கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையில கூட இந்த டிசம்பர் இன்றைக்கு 1ஆம் தேதி கர்த்தருடைய வார்த்தை எனக்கு கொடுத்த வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிறேன். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் அவரை பாடுவேன். அலேலுயா, அலேலுயா. கர்த்தர் நன்மை செய்கிறவர், அவர் ஒருபோதும் நம்மை கைவிடாதவர். இந்த வார்த்தையை வைத்து ஒரு ஜெபம் உங்களிடத்துல அனுப்புகிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரமபிதாவே, அப்பா, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்துக்காக சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா. அருமையான நானும் அருமையான மகனுமாய் சேர்ந்து ஆண்டவரை அப்பா அந்த ஜெபத்தை நாங்கள் ஆண்டவரை ஏறெடுக்கிறோம். தகப்பனே, நன்மை செய்து சுற்றி திரிந்தவர் ஆண்டவரை, அப்படியாய் இந்த டிசம்பர் மாதத்துல ஆண்டவர் அந்த நாட்கள்ல தகப்பனே, இந்த மழையினாலும் வெள்ளத்தினாலும் புயல்னாலும் ஆண்டவரே அப்பா தடுமாறி நிற்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை நாங்கள் செபிக்கிறோம். எங்களால் ஒன்றுமே கொடுக்க முடியாத ஆண்டவர், ஆனாலும் எங்களோடு இருக்கிற ஜீவனுள்ள தேவன் நீங்க எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறபடினாலே நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரை. எல்லா இடத்துலையும் ஆண்டவர் ஒரு பாதுகாப்பு இருக்கட்டும்ப்பா. எல்லா இடத்துலையும் ஆண்டவரை அந்த பிள்ளைகளுக்கு அப்பா உதவிகரம் நீட்டுங்க ஆண்டவரை. நன்மை செய்யும் மனிதர்களை அனுப்புங்க ஆண்டவரை. அப்பா வியாதிகளையும் வருத்தத்திலையும் கிடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த டிசம்பர் மாசம் முழுவதும் ஆண்டவரே நீங்க காக்க போற மகா கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஒருபோதும் கைவிடாத தேவன் நம்மளுடைய தேவன். இந்த ஜெபத்தை கேட்டு நிச்சயமாகவே அவர் நம் வாழ்க்கையிலே நன்மை செய்வார். கலங்காதீங்க, திகையாதீங்க. எந்தெந்த இடத்துல நீங்க இருக்கிறீங்களோ எங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனா நாங்கள் பார்க்கிறோம், பெரிய வேதனையை நாங்கள் பார்க்கிறோம், நீங்க தவிக்கிற தவிப்புகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் எங்களோட இருக்கிறவர் ஜீவனுள்ள தேவன், அவர் சகலத்தையும் நன்மையாய் செய்வார் என்று முழு நம்பிக்கையோடு நாங்கள் செபித்து அனுப்புகிறோம். ஆண்டவர் உங்களை பலத்த கரத்தினால மூடி மறைத்து இந்த நாட்கள்ல இந்த மாசம் முழுவதும் காப்பாற்ற போற மகா கிருபைக்காக நன்றி, நன்றி செலுத்துகிறேன். கலங்காதிருப்பதாக. இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு அனுப்புங்க, லைக் பண்ணுங்க. அவர்களுக்காக நாம் பாரத்தோடு செபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.